வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். இதோ கர்ம வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். அவர் வாழ்க்கையொரு சாதனையே தானடா, அதை உனக்கும் சொல்வேன் நீயும் அதை கேளடா. அவர் வாழ்க்கையொரு சாதனையே தானடா, அதை உனக்கும் சொல்வேன் நீயும் அதை கேளடா. இதோ கர்ம வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். அவர் ஊர்தோறும் பள்ளிகளை திறந்தார், நாம் நடப்பதற்கு சாலைகளை அமைத்தார். அவர் ஊர்தோறும் பள்ளிகளை திறந்தார், நாம் நடப்பதற்கு சாலைகளை அமைத்தார். இலவச நூல் பாடங்களை வழங்கினார், நீங்கள் உண்பதற்கு உணவினையும் கொடுத்தார். அவர் இலவச நூல் பாடங்களை வழங்கினார், நீங்கள் உண்பதற்கு உணவினையும் கொடுத்தார். இதோ கர்ம வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இதை கடைபிடித்தால் நமக்கு ஏது துன்பம், இதை கடைபிடித்தால் நமக்கு ஏது துன்பம். இதோ கர்ம வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். தன் உழைப்பினிலும் வியர்வையிலும் வாழ்வை தந்து பொருளீட்டும் தொழில் வளர்த்தார் மேதை. அவர் தியாகமெனும் அடிச்சுவட்டை தொடர்ந்து உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கு, உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கு. இதோ கர்ம வீரர் காமராசர், அவர் ஏழைகளின் நெஞ்சங்களில் தர்மராசர். நன்றி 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 நன்றி.